அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு 24/12/2023 முதல் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் சந்திரன். சந்திரன் உச்சம் பெறும் காலமும் உயர இருக்கும் வாழ்க்கை நிலையும் என்று அமையக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். சந்திரனை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. சந்திரன் நான்காம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் உச்சம் பெறுவது மேசராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை தேடித்தரக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான செவ்வாயின் பார்வையில் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே சந்திரன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்துவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கப் போகிறது. பல்வேறு விதமான மன வருத்தம், வேதனை போன்றவை வாழ்க்கை நிலையில மறைவதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க மேசராசிக்காரர்களுக்கு சந்திரன். சந்திரன் உச்சம் பெறும் காலமும் உயர இருக்கும் வாழ்க்கை நிலையும் என்று அமையக்கூடிய வகையில் நல்ல பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக வளர்புரை சந்திரன் முழு உச்சம் பெறுவதன் காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்பட போகிறது. 24/12/2023 முதல் 26/12/2023 வரை உச்சம் பெற்று வளர்பிறை சந்திரனாக சுபத்துவ பாதையில் சந்திரன் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே சந்திரன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையில அதிர்ஷ்டகரமான, யோககரமான பல அற்புதமான நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். நவ கிரகங்களிலே மிக குறைந்த காலச்சக்கரம் கொண்ட கிரகமாக பார்க்கப்படுபவர் சந்திரன் மட்டும்தான். மனித வாழ்விலும் திடீர் திடீர் என குறுகிய காலகத்திலே மிக பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு எப்படி உருவாகிறதோ அதே போன்று சந்திரன் சுபத்துவ பாதையில் உச்சம் பெறுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் 24/12/2023 முதல் உச்சம் பெறுகிறாருங்க தனது உச்ச வீடான ரிஷபராசியில். பொதுவாக சந்திரனை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மைகளை அள்ளி கொடுப்பாருங்க. ஏனென்றால் சந்திரனை பொறுத்த வரைக்கும் பாவகிரக சேர்க்கையால் அபசு சந்திரனாகவும் செயல்படக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார். ஏனென்றால் அமாவாசை அன்று சனிக்கு நிகரான பலத்தை வெளிப்படுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க. அதே போன்று சுபகிரகமான குரு, சுக்கிரன், புதன் பார்வை கிடைக்கும் போது பார்வை அமையும் பட்சத்தில் பல்வேறு விதமான சுப பலன்களை அதீதமாக பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். அவர் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. ஜென்மத்தில் சஞ்சரிப்பதை விட சந்திரன் பொதுவாக அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும்தான் சிரமம் ஏற்படும். அதிலும் விழிப்புணர்வுடன் இருந்தால் பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும். அப்படிப்பட்ட சந்திரன் தற்போது வளர்பிறை சந்திரனாக உச்சம் பெறுவது பல்வேறு வகையில வாழ்க்கை நிலை உயருவதற்கான வாய்ப்பும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது மட்டுமல்லாது விருச்சக ராசியை பார்க்கிறாருங்க. இதன் காரணமாக எதிர்பாராத அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சுபத்துவ பாதையில் வளர்பிறை சந்திரனாக சுப பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் உச்சம் பெறுகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கவராக பார்க்கப்படுகிறாருங்க. இவரது நட்பு கிரகமாக சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் இருக்கின்றன. அதே சமயம் புதனின் பார்வையில் இவர் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். சம கிரகங்களாக செவ்வாய், குரு, புதன், சுக்கிரன், சனி போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன. இதில் செவ்வாயும் குருவும் சந்திரனை நட்பு கிரகமாக பார்க்கின்றனர். சுக்கிரன் மற்றும் சனியின் பார்வையில் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. சந்திரனின் பார்வையில் ராகு கேது பகை கிரகமாக பார்க்கப்படுகிறது. மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் உச்சம் பெறுவது தாய் வழி உறவு முறைகள்ல நீங்கள் எதிர்பாராத நல்லதொரு இணக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் உருவாகிறதுங்க. குடும்பத்தில் பெண்கள் மூலமாக ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் அனைத்தும் மாதுர்காரகனாக இருக்கக்கூடிய சந்திரன் உச்சம் பெறுவதால் பல நன்மைகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களது இல்லம் தேடி வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அது மட்டுமல்லாது சூரியனை சுற்றுவதை விட பூமியை சுற்றுகிறாருங்க சந்திரன். அப்படி சுற்றுவதால் பூமியில் வசிக்கக்கூடிய மனிதர்களுக்கு அவர் உச்சம் பெறுவதால் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே அருமையான பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும். நவ கிரகங்களிலே மிகவும் வேகமானவராக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல எதிர்பாராத நல்ல பல இனிமையான செய்திகள், காரிய வெற்றிகள் நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக அறிவாற்றல் மிக அதீதமாக ஏற்பட போகிறதுங்க. எவ்வளவு கடினமான சிக்கலான காரியமாக இருந்தாலும் கூட அவற்றை சிறப்பாக சமாளிப்பதற்கான வாய்ப்பையும் அதற்கான தெளிந்த அறிவாற்றலையும் கொடுக்க போகிறாருங்க சந்திரன். அது மட்டுமல்லாது நற்சிந்தனையும் நிறைந்த செல்வ வளங்களும் உச்சம் பெறக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்திற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. திருமணம், காதல் திருமணம் உள்ளிட்ட பல இனிமையான நல்ல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க சந்திரன். சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நிச்சயமாக வாழ்க்கை உயரக்கூடிய வகையில் பல மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. என்றால் சந்திரனை பொறுத்த வரைக்கும் அமாவாசை சந்திரனாக இருக்கும்போது சனிக்கு நிகராகவும், சுபத்துவ பாதையில் குருவுக்கு நிகராக அபரிவிதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான ஆற்றல் பெற்றவராக இருக்கிறார். எனவே அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் நன்மை நிறைந்தவையாகவும் பல்வேறு விதத்துல வாழ்க்கை நிலை உயர்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்க போகிறது. நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை நேர்த்தியாகவும் அருமையாகவும் செய்து முடித்து அதற்கான பலனை பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. துணிந்து இந்த தருணத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக எந்த பணியை வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். நிறைந்த நன்மையும் அபரிவிதமான முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். சந்திரனின் அமைப்பு எப்படி இருக்க, மேசராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சந்திரன் உச்சம் பெற்று இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. குடும்ப ரீதியாக நல்ல பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகிறது. இந்த தருணத்தில் சுப நிகழ்வுகளை நடத்துவதற்கும் சுப நிகழ்வுகளை திட்டமிடுவதற்கும் ஏற்றதொரு தருணமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது சந்திரனின் ஏழாம் பார்வை அஷ்டமஸ்தானத்தில் அதீதமாக படுகிறதுங்க. அஷ்டமஸ்தானத்தை சந்திரன் பார்ப்பது சுபத்துவ பாதையில் அஷ்டம பாதிப்புகள் தோஷங்கள் நீங்குவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறதுங்க. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், பல்வேறு விதமான சங்கடங்கள் போன்றவை மறைந்து நல்ல ஒரு குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு மிகப்பெரிய மாறுதலை ஏற்படுத்துகிறதுங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக உங்களது சிறு முயற்சிக்கு கூட நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் உச்சம் பெறுகிறாருங்க சந்திரன். எனவே எதிர்பார்க்கிறபடி வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான முயற்சிகள் இந்த தருணத்தில் கை கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. திட்டமிடக்கூடிய காரியங்களுக்கு மிக அடித்தளமான வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் மிக அபரிவிதமாக உருவாகிறதுங்க. சந்தை நிலவரம் எப்படி இருந்தாலும் தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சி கிடைக்க போகிறதுங்க. கல்வியில் அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதி வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல சந்திரன் ராசியின் அதிபதியை ஏழாம் பார்வையாக பார்க்கிறாருங்க. எனவே இந்த தருணம் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். புதிதாக விவசாயம் சார்ந்த பணிகளில் சந்தித்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பல கவலைகள், வீண் விரய செலவுகள் குறையும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சந்திரன் மிக சிறப்பாக சஞ்சரிப்பதால் நல்ல நன்மை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு பெண்மணிகளுக்கு உருவாகிறது. சந்திரன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் பெண்மணிகளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் மறைந்து வாழ்வில் இனிமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.